எங்கள் சைடில் முந்திரி தோட்டம் தான் அதிகம். தேனி மாவட்டம்னாலே திராட்சை தான். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே முந்திரி தோட்டம் தான். தென்னந்தோப்பு முந்திரி தோட்டமாக தான் இருக்கும். நல்லா செழிப்பான ஊருங்க எங்கள் ஊர். ஃப்ரண்டா பேக்கா? இப்போ வந்து கேரளாவுக்கு கிளம்பிட்டோம், கொச்சிக்கு. அங்கே என் பையன், மருமக, பேர எல்லாம் இருக்காங்க. பார்த்து ஒரு 5 மாதம் ஆச்சு. இப்போ பார்க்கலான்னு போகிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஊர் ஆனமலையம்பட்டி. அங்கேருந்து ஸ்கூட்டியில் வந்துட்டோம். வந்துட்டு ஸ்டாண்டில் ஸ்கூட்டியை போட்டிட்டு இப்போ வந்து கேரளாவுக்கு பஸ் ஏறிருக்கோம். 8 மணி நேரம் ட்ராவல் வந்து கொச்சிக்கு. போகிற வழியிலேயே உங்களுக்கு லைவும் போடலாம். இப்போ வந்து விளாக்காக எடுத்து உங்களுக்கு போடுறேன். இது வந்து கம்பத்துலேருந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. இப்போ நம்ம லோயர் கேம்ப் கிட்ட வந்துட்டோம். குமுளியோட அடிவாரம் அது. பாருங்கள், வாழை எல்லாமே ஃபுல்லாகவே விவசாயம்தான். வயல்வெளியும் தோட்டமும் அங்கே அதிகமாக இருக்கும். தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், நிறைய இருக்கும். எங்கே பார்த்தாலும் தென்னந்தோப்பு, முந்திரி தோட்டம், வாழை அந்த மாதிரி விஷயங்களும் அது இருக்கும். நல்லா பசுமையான ஏரியா எங்கள் ஏரியா. இது வந்து பாருங்கள் மக்களே, இதான் லோயர் கேம்பு. இங்கே தான் பென்னி குக் மண்டபம் இங்கே தான் இருக்குது. முல்லைய பெரியாறு டேம் வந்து இங்கே தான் இருக்குது. பென்னி குக்குண்டே ஒரு உருவ சிலை வச்சு அதுக்கு ஒரு மணி மண்டபம் கட்டிருக்காங்க. அது வந்து இங்கே தான் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து அந்த டேம்பு ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஃபாரஸ்ட்டு தான். மலையில் ஏறிக்கிட்டு இருக்குது பஸ்ஸு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ரோட்டில் தான் பாத யாத்திரை வருவாங்க. இங்கே மலைக்கு இடையில ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு பாத யாத்திரை வருஷம் வருஷம் எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர், எங்கள் ஊரில் இருந்து இல்லை, சுற்று மாவட்டத்தில் இருக்க எல்லாமே பாத யாத்திரை அங்கே வருவாங்க. இங்கிட்டு இங்கே தான் பென்னி குக் மண்டபம் இருக்குது. தெரியுதான்னு தெரியல. இங்கிட்டு திரும்ப வரப்போ எனக்கு எடுக்க முடிஞ்சால் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. யானை குளம்னு சொல்லுவாங்க. இங்கே முல்லை பெரியாறு டேம்லேருந்து இங்கே கீழே இருக்கிற எல்லா ஊருக்குமே இந்த குழா வழியாக தான் நம்மளுக்கு தண்ணி வரும். அந்த குழாய்க்கு பேர் யானை குழான்னு சொல்லுவாங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே தேக்கு மரம் அந்த மாதிரியாக தான் இருக்கும். மலையில் ஏறிக்கிட்டு இருக்கு இப்போ பஸ்ஸு.
ஃபுல்லாக இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டு வாங்க, உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப அப்படியே சில்லுன்னு இருக்கு. இப்போ தான் நாங்கள் சொன்ன கோயில் பக்கம் வந்துட்டோம். அந்த அந்த இந்த இடத்துல தான் கிராஸ் இங்கிட்டு கேமரா kavibharathikaviya. இதுதான் அந்த கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன். முருக பக்தர்கள் ரொம்ப விரும்பி வந்துங்க வேண்டிக்கிடுவாங்க. சின்ன கோவில் தான் இருந்தாலும் விரும்பி வந்து வேண்டிக்கிட்டுருவாங்க. போகும். ஒரு சிலருக்கு ட்ராவலிங் சேராதவங்களுக்கெல்லாம் வாமிட் வந்துடும். அந்த மாதிரி ஒரு பெண்டு இங்கே பாருங்கள் மக்களே. இங்கேருந்து பார்க்க வியூ சூப்பராக இருக்கும். இங்கே சுற்றில ஊர மலை எல்லாமே இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஒரு பெண்டு தான் இருக்குது, வந்துடும். இருக்கும். இதுக்கடுத்து வருமா? பெரிய பெரிய மரங்கள் தாங்க. ரொம்ப டேஞ்சரான ஏரியா. இந்த பாருங்கள் ஆனைக்குளம் இதுதான். இதிலேருந்து தான் நம்மளுக்கு முல்லை பெரியார் டேம்லேருந்து இங்கே கீழே இருக்க மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்குமே இதிலேருந்து தான் தண்ணி நம்மளுக்கு வரும். இது மூலமாக தான் நம்மளுக்கு தண்ணி எடுத்து விட்டு அங்கங்கே டேம்பு தேக்கி தேக்கி வச்சு நம்மளுக்கு அனுப்புவாங்க. ஆற்றுல தண்ணி வர்றதில் குடி தண்ணி அது வழியாக தான் எங்களுக்கு வரும். முல்லை பெரியாறு டேம்லேருந்து இது வழியாக தான் நம்மளுக்கு எடுத்து விடுவாங்க. அதுதான் வந்து கீழே வந்து ஆற்றுல வந்து தனியாக வந்து நம்மளுக்கு வருது. இப்போ பாருங்கள், திரும்பவும் இன்னொரு பெண்டில் தெரிஞ்சால் உங்களுக்கு காட்டுறேன். குட்டி குட்டி வளவாக இருக்குங்க. அப்பா கீழே போயிருச்சு ஆனக்குளம், மேலே இருக்குமா? வியூ பாருங்கள் மக்களே. இந்த பக்கம் கரெக்டு. உனைய பார்க்க சொல்லாத பாருங்க காமி மாண்டி. வணக்கம் வணக்கம் மக்களே, குட் மார்னிங். பாருங்கள், கேரளாவில் கொச்சி வந்தாச்சு. பையனோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நேற்று நைட்டு 10 மணி ஆயிடுச்சு நம்ம வர்றதுக்கு. பாருங்கள், பையன் இருக்கிற வீடு. மேலே ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. கீழே வந்து பையன் இருக்கேன்.
நல்ல ஒரு பெரிய வீடு, பெரிய பெரிய ஃபேமிலி தங்குற மாதிரி நல்ல பெரிய வீடு. அது போர்ட்டிகோ, சின்ன சைஸ் போர்ட்டிகோ. இது பார்த்தீங்கன்னா அவங்களோட.